அனைவருக்கும் வணக்கம். ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி என்பது ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து மற்றும் கோவில்களின் சிறப்புகளை வெளியிடும் ஒரு சேனல். பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, இந்த பங்குனி மாதம், அதாவது பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை உள்ள பங்குனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். இந்த மாதத்திய கிரக மாறுதல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய் ரிஷப ராசிக்கும், பங்குனி மாதம் எட்டாம் தேதி சுக்கிரன் கும்ப ராசிக்கும், பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன் மீன ராசிக்கும் இடம்பெயர்கிறார்கள். சரி, பொதுவா உங்க ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு இந்த மாதம்? திருப்தியா திருப்தி குறைவா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ரிஷப ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். எந்த இடத்துல இருக்காருன்னா எட்டாம் தேதி வரலிக்கும் மகர ராசியில, அதாவது உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் பத்தாம் இடத்திற்கு வராரு. உங்க ராசியில செவ்வாய் பகவான் இருக்காரு. செவ்வாய்க்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி செவ்வாய், அவர் உங்க ராசியில இருக்காரு. பொதுவா இந்த மாதத்துல நீங்க அனுசரிச்சு நடக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் நீங்க அமைச்சாதான் உங்களுக்கு பலவித நன்மைகள்ன்றது வந்து சேரும். என்ன காரணம் அப்படின்னா, ஏழுன்றது நட்பு வட்டம். ஸோ நீங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா பழகுங்க. ஏன்னா அது பன்னெண்டுக்கும் அதிபதி, ஏழாம் இடத்துக்கு ஆறாம் விடா வர்றதுனால நீங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. உங்க கோபத்தை ஃபர்ஸ்ட் நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பிடிவாதம், முன்கோபம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு நடந்துட்டீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் மூலமா கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பேச்சுல சில சில குழ இடத்துல வந்து குழப்பங்கள் தெரியும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, பண்றது என்ன அப்படின்னு கூட இருக்கிறவங்க கிட்ட இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு அவங்களுக்கே கொஞ்சம் குழப்பன்றது வரும். அதனால நீங்க உங்க விஷயத்துல நீங்க தெளிவா இருங்க. நீங்க என்ன ச அலுவலகத்துல என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தெளிவா கேட்டால், ஹையர் அபிஷியல் கேட்டால் சொல்லுங்க. இது உங்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான பொதுவானதா அமையுங்க, பொதுவானதா பலன்கள். ஸோ நீங்க வந்து உங்களோட எண்ணங்கள் தெளிவோட நிதானிச்சு செய்யுங்க.
தனஸ்தானம் அதுவும் ரெண்டாம் இடம் தாங்க. ரெண்டுக்குண்டான புதன் எங்க இருக்காருன்னா ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம், அதாவது உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. மாத கடைசியில மீன ராசிக்கு போறாருங்க. ஸோ செய்யற தொழில வந்து செய்யற தொழிலா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துல உத்தியோகமா இருந்தாலும் சரி, நீங்க நினைச்ச விஷயன்றது நடக்குங்க. ஸோ எதிர்பார்த்த ஆர்டர்ஸ் வர்றது, செய்யற தொழிலா இருந்தால் எதிர்பார்த்த ஆர்டர்ஸ் வர்றது, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய திருப்திகரமான மாதமா இருக்குங்க. சுகஸ்தானம், ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானத்துக்குண்டான சூரியன் உங்க ராசிக்கு பதினாறாம் இடத்துல இருக்காருங்க. அதனால சுகம்ன்றது குருவோட வீடு இருக்காரு இல்லையா, அதனால சுகம்ன்றது உங்களுக்கு திருப்திகரமா இருக்குங்க. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தாலும் சுக்கிரன் தான் உங்க ஆறுக்குண்டான அதிபதிங்க. ஸோ எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாத சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்களும் டயாபெட்டிக் பேஷண்ட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பெரிய அளவில் பாதிப்புன்றது இருக்காது. கலத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவனா இருந்தால் மனைவிடத்திலும், மனைவியா இருந்தால் கணவனிடத்திலும் கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போகிறது நல்லதுங்க. சில சில பிரச்சனைகள் கோபத்தை முன்கோபத்தால ஈகோ ப்ராப்ளத்தினாலையும் சில சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதை நீங்க அவாய்ட் பண்ண வேண்டியது உங்க கையில இருக்குங்க. திருமணம் இன்னும் ஆகலை, திருமண பிராப்தம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடத்துக்கு உண்டான செவ்வாய் உங்க ராசியில இருக்கிறதும், களத்திரக்காரகன் சுக்கிரன் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்திலையும் அதுக்கப்புறம் நான்கா பத்தாம் இடத்துக்கும் போறதும் விசேஷமான பலனை தரக்கூடிய ஒரு மாதமா இருக்குங்க. ஸோ ஒரு டிசைட் பண்ணிடலாம், எனக்கு இந்த பொண்ணு தான், இல்லை எனக்கு இந்த பையன்தான் அப்படின்னு நீங்களே டிசைட் பண்ணிட்டு அதை வந்து திருப்திகர சரியான தேர்வு நீங்கள் எடுப்பீங்க. இல்லை ஒரு திருப்தியை தரக்கூடிய ஒரு மாதமா திருமண பிராப்தம்ன்றது உங்களுக்கு இருக்குங்க. புத்திரபாகியம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, ஐந்துக்கு உண்டான அதிபதி ஐந்துக்கு ஆறாம் இடத்துல இருக்காருங்க. இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் உங்க ராசிக்கு பதினாறாம் வீட்டுல வராரு. ஸோ மருத்துவ செலவுகள் அப்படின்றது இந்த புத்திரம் வேணும், புத்திரபாகியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மருத்துவ செலவுகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைன்றது வரும். எடுத்தாலும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமா சக்சஸ்ஃபுல்லா தாங்க முடியும். ஸோ மருத்துவ செலவுகள் மூலம் உங்களுக்கு புத்திர பிராப்தம் அப்படின்றது கிடைக்குங்க. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க அவாய்ட் பண்றது உங்களுக்கு நல்லதுங்க. அதனால ஷேர் மார்க்கெட்ல ஒரு ஷேரை வாங்குறதோ இல்லை இருக்கிற ஷேரை விற்கிறதோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ் மாதிரி இந்த மாதம் நீங்கள் ஒரு அவாய்ட் பண்ணிட்டு அடுத்த மாதம் அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாங்க. அதனால ஷேர் மார்க்கெட்டை நீங்கள் வந்து இந்த மாதம் மட்டும் அவாய்ட் பண்ணுறது பெட்டருங்க. சரிங்க, ஆரோக்கியம் சொல்லிட்டீங்க, பண வரவு சொல்லிட்டீங்க, குடும்ப அமைதி சொல்லிட்டீங்க, கணவன் மனைவியுடைய பிரச்சனையை பற்றி சொல்லிட்டீங்க, தொழில் எப்படி இருக்கு?
ஐடி துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, ப்ரௌசிங் சென்டர், இந்த செல்ஃபோன் ரீசார்ஜு, இந்த மாதிரி கடை வச்சிருக்கவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமோகமான ஒரு தொழில் அபிவிருத்தின்றது பார்க்கலாங்க. ஸோ மற்றவங்க மற்ற தொழில் இருக்கிறவங்களுக்கு அபிவிருத்தின்னு இல்லை, கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலைன்றது உண்டுங்க. பெரிய அளவில் பாதிப்புன்றது ரிஷபராசிக்கு இருக்காதுங்க. இன்னும் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து பண விஷயத்துல ஒரு திருப்திகரமான மாதமாக வந்து உங்களுக்கு மற்ற ராசிக்காரர்களை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ வரவேண்டிய பணத்தை நீங்கள் ஒரு சேவிங்ஸ் பண்ணி ஒரு அசட்டு வாங்குறது. ஏன்னா நாலாம் இடம்ன்றது அசட் சம்பந்தப்பட்ட ஸ்தானம். அதுக்குண்டான அதிபதி எங்கே இருக்காருன்னா உங்க ராசிக்கு பதினாறாம் இடத்துல, நாலாம் வீட்டுக்கு எட்டாம் இடம். ஸோ சில பிரச்சனையை எதிர்பார்த்தாலும் ஒரு சொத்து வாங்குறதுல, வண்டி வாங்குறதுல, இதெல்லாம் வந்து சில பிரச்சனை நீங்க எதிர்பா கொண்டாலும் உங்களுக்கு சாதகமாக தாங்க முடியும். அதனால நீங்க வந்து ஒரு அசட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்குண்டான முயற்சிகளை நீங்க ஈடுபடலாங்க. பெரிய அளவில் பாதிப்புன்றது உங்களுக்கு இருக்காதுங்க. சரி, உங்க ரிஷப ராசியில பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தோட இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோஹிணி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், மிருகசீர்ஷ நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்களும் உங்க ராசியில் இருக்குங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் தனக்கு வர உபாதைகளிலிருந்து நீங்க தற்காத்து தற்காத்துக் கொள்ளலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்க வேலை விஷயத்துல அமோகமா இருக்குங்க, அந்த ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் ஹையர் அபிஷியல் கிட்ட சில சில பேச்சுக்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலைன்றது வருங்க. அதனால அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலை ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு ஆறுல இருந்து ஏழு சூரிய ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த சூரிய ஹோரையில சூரிய பகவானுக்கு நீங்க நமஸ்காரம் பண்றது உங்களுக்கு ஹையர் அபிஷியல் கிட்டேருந்து வர ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராதுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தை பிறந்தவங்க பாத்தீங்க அப்படின்னா ஏழுக்குண்டான செவ்வாய் உங்க ராசியில இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாடுன்றது உங்களுக்கு விசேஷமான பலனை தரக்கூடியதுங்க. ஸோ நீங்க ஒரு செவ்வரள மாலை வாங்கி வாங்கி முருகப்பெருமானுக்கு சாத்தி உங்க பேர்ல அர்ச்சனை பண்றது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வழிபாடா அமையுங்க. மிருகசீர்ஷ நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது செம்பு பாத்திரம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒன்று மூணு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த எண்ணிக்கையில வாங்கி நீங்க யாருக்காச்சும் ஒரு தானம் கொடுங்க. திருமண தடைகள் இருந்ததுன்னா உங்களுக்கு அதை விலக்கி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வழிபாடா இந்த வழிபாடுன்றது அமையுங்க. அதனால இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் இந்தந்த வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா தன தனக்கு வர எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை க செயல்கள்லேருந்து நீங்க உங்களை தற்காத்துக் கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம்.